ஹாய் கேஸ், இந்த நான்காவது டெஸ்ட் போட்டியை இந்திய அணி தோல்வி அடைஞ்சிருமா இல்லை டிராவை நோக்கி கொண்டுட்டு போவாங்களா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பயம் இருந்துச்சு. ஆனால் எங்களால் இந்த போட்டியை கண்டிப்பாக வெற்றி பெற முடியும், இல்லைன்னா டிராவை நோக்கி கொண்டு செல்ல முடியும் அப்படின்னு இந்திய பேட்ஸ்மேன்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய திறமையை இந்த மூன்றாவது நாள் ஆட்டத்தில் நிரூபிச்சிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக இளம் ஆல்ரவுண்டர் நிதிஷ்குமார் ரெட்டி ஆஸ்திரேலியா மண்ணில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக மிக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருக்காரு. நேத்தியே பார்த்தீங்கன்னா இந்தியா 165க்கெலாம் 5 விக்கெட்டுகளை இழந்து திணறிட்டு வந்தாங்க. அதை தொடர்ந்து களமிறங்கிய இந்தியா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மூன்றாவது நாள் ஆட்டம் முடிவில் 358 ரன்களை குவிச்சும் இருக்காங்க, வெறும் 9 விக்கெட்டுகளை இழந்து. நம்மளுடைய அதிரடி அந்த ஆல்ரவுண்டர் பேட்ஸ்மேன் நிதிஷ்குமார் ரெட்டி பார்த்தீங்கன்னா 105 ரன்களோட களத்தில் இருக்காரு. இவரை தொடர்ந்து இன்னைக்கு களமிறக்கப்பட்ட வாஷிங்டன் சுந்தரும் பார்த்தீங்கன்னா சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி 50 ரன்களை கடந்தும் இருக்காரு. அவர் 50 ரன்ல அவுட் ஆகியும் இருக்காரு. ரவீந்திர ஜடேஜா ரிசர்வ் பண்ணிட்டு குறைஞ்ச ரன்களில் அவுட் ஆகி அதிர்ச்சி கொடுத்தாலும் நிதிஷ்குமார் ரெட்டியும் வாஷிங்டன் சுந்தரும் தொடர்ந்து ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் அமைச்சதுனால இந்தியாவுடைய ஸ்கோர் பார்த்தீங்கன்னா மளமளமென உயர ஆரம்பித்தது. இதனால 358 ரன்களை எடுத்தும் இருக்காங்க. ஆஸ்திரேலியாவோட கிட்டத்தட்ட 120 ரன்கள் பின்தங்கி இருந்தாலும் இந்த ஸ்கோர் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய இந்த நான்காவது டெஸ்ட் போட்டியை டிரா செய்வதற்கான வாய்ப்பு அதிகமாகவே ஏற்படுத்தி இருக்கிறது. இதனால இந்தியா இந்த போட்டியில கண்டிப்பாக டிரா செய்யும், இல்லைன்னா வெற்றி பெறும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் அதிகமாகவே இருக்கிறது. Thank you.